யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 30. ஜெய் வெளியே வந்தவன் நேராக தன்னுடைய மகனை வைத்திருக்கும் அந்த இன்குபேட்டர் அறைக்குள் நுழைந்து நர்சிடம் கேட்டு தன்னுடைய மகனை பார்க்க சென்றான். குழந்தையின் அருகே செல்லும் வரைக்குமே மனம் தானாகவே படபடவென்று அடித்து கொண்டது. தன்னுடைய குழந்தையை கிட்டத்தட்ட 10 நாட்கள் கழித்து பார்க்க போகிறான். அதுவும் இப்படியான சிக்கலான இடத்தில் வைத்து பார்க்க போகிறோம் என்று கூடுதலாகவே இதயம் டொம் டொம் என்று அடித்து கொண்டது அவனுக்கு. நர்ஸ் சென்று மகனை காட்டியதுமே அந்த சிறிய கண்ணாடி பேழைக்குள் மகன் சுகமாக அவ்வளவு குட்டியாக படுத்திருப்பதை பார்த்து அவனுக்கு அப்படியே இதயம் துள்ளி வெளியே வந்துவிடும் அளவிற்கு பரவசமாகவே உணர்ந்தான். முதன் முறையாக அவனது கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. தன்னை பெற்றவனே தன்னை பலி கொடுக்க நினைத்து தன்னுடைய வாழ்க்கையையே சிதைத்து விட்டான். இதற்கு மேல் என் வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்துவிடப் போகிறது என்றிருந்த வேளையில் மகனாய் பிறந்து எனக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்ல வந்தவன் என் மகன், என் ரத்தம் இவன், என் உயிர் இவன் என்ற நெகிழ்விலும் சந்தோஷத்திலும் வந்த ஒரு சொட்டு கண்ணீர்தான் அது. அதற்கு விலை மதிப்பே இல்லை. மகனை கையில் ஏந்தி கொள்ள முடியாத சூழ்நிலை என்பதால் பார்த்து கொண்டே நின்றிருந்தான் அங்கு. ஒரு நிலையில் அவன் அங்கிருந்து நகரமாட்டான் என்று தெரிந்ததுமே நர்ஸ் தான், சார் சார் இங்க கொஞ்ச நேரத்துக்கு மேல நிற்க கூடாது சார், குழந்தைங்களுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகும்னு அனுமதிக்க மாட்டோம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்னா பரவாயில்ல, நீங்க ரொம்ப நேரமா நிக்கிறீங்க, டாக்டர்ஸ் பார்த்தா எங்களை தான் சத்தம் போடுவாங்க சார். ஓ என்று கேட்டவாறே மகனை மறுபடியும் மறுபடியும் பார்த்து கொண்டே நின்றவனுக்கு அங்கிருந்து வரவே மனதில்லாமல் இருந்தது. அவன் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டு வெளியே வருவதற்குள்ளாக அவனுக்கே போதும் போதும் என்றாகிவிட்டது. வெளியே வரும் பொழுது அப்படியொரு நிம்மதியான அமைதியான முகத்தோடு வெளியே வந்தான். இந்த 10 நாட்களுமே அனிதாவோ ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ரூமில் தான் தங்கியிருந்தார். அவரோ நேரடியாகவே சொல்லிவிட்டார், அந்த கொலகாரனுங்க வீட்டுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். நான் சொந்தமாக கஷ்டப்பட்டு உழைச்சு, அதுவும் நேர்மையாக உழைச்சு தான் வாழ்ந்திருக்கேன். இப்படியானவனுங்க வீட்டுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். வாசு, அவ கண்ணு முழிச்சதும் நம்ம பெங்களூருக்கே அவங்கள கூட்டிட்டு போயிடலாம், அவங்க கிட்ட சொல்லி வை என்று முறைத்து கொண்டே அலைந்தார். இன்று மகள் எழுந்ததுமே, வாசு நம்ம 2 பேரையும் எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு கேட்டு சொல்லு என்று வாசுவிடமே கேட்டார். அவனோ அதற்கு, அம்மா அவருக்கு அவர் மனைவி பிள்ளைங்களை எப்படி காப்பாத்திக்கணும்னு தெரியும். நீ பண்ற ஒரே நல்ல விஷயம் பேசாம இருக்கிறது மட்டும்தான். அவ கொஞ்சம் தேறினதும் பெங்களூர் வந்துரு, நான் இன்னைக்கே கிளம்புறேம்மா. ஏன் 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 இவ்வளவு நாளும் அவனா வந்து பாத்துக்கிட்டு இருந்தா, நம்ம தானே இவளை பாத்துக்கிட்டோம். அவ கர்ப்பமானது அவனுக்கு தெரியுமா என்ன? இல்ல அவ வாந்தி பண்ணி மயக்கம் வந்ததெல்லாம் அவனுக்கு தெரியுமா? அவ மருகி மருகி அந்த புள்ளைய பொத்தி பொத்தி அவனுக்காக பாதுகாத்ததெல்லாம் அவனுக்கு தெரியுமா? இப்ப வந்து மனைவி பிள்ளைய பாத்துக்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அம்மா சும்மா இருமா, நீங்க பேசுறத உங்க மக கேட்டா அதுக்கே அவ தனியா பேசுவா. அவளுக்கு அவளோட புருஷன் முக்கியம்னு தானே நம்ம சொல்லியும் கேட்காம அந்த புள்ளைய வயித்துல சுமந்துகிட்டு இருந்தா.
டேய், அந்த பைத்தியக்காரி நான் சொல்றத எங்கடா கேட்டா? அதான் உன்னை துரத்தி விட்டுட்டானே, வயித்துல வாங்கினதை வலிச்சு போட்டுட்டு உன் அடுத்த வாழ்க்கையை பாருன்னு சொன்னேன், கேட்டாலடா பாவி மக. இப்ப வந்து பாரு, குத்து உயிரும் கொலை உயிருமா கிடக்குறா. அவ மண்டையிலேயே 4 கொட்டு கொட்டி ஒரு அண்ணனா நீ புரிய வையே. அப்படியே புரிய வச்சுட்டா மட்டும் அவ உடனே தலையாட்டிட்டு உங்கூட வந்துருவாளா? அவ அவ புருஷன் வான்னு கூப்பிட்டா பின்னாடியே போயிருவாமா என்று பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு பின்னாடியே ஜெய் வந்து சத்தமில்லாமல் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான். ஓஹோ, இவங்க என் குழந்தைய கருவிலேயே வேண்டாம்னு பிளான் பண்ணிருக்காங்க போல, அவதான் வேணும்னு சொல்லியிருக்கா. ஏன் வேணும்னு சொன்னாலாம்? அழிச்சிட்டு அவ வாழ்க்கைய பார்த்திருந்தா இவ்வளவு பிரச்சனையெல்லாம் இல்லைல, அப்படித்தானே வாசு என்று கோபத்தில் கண்கள் சிவந்து போய் கேட்டான். வாசுவோ எதுவுமே பேசாமல் இவரெப்ப வந்தாருன்னு தெரியலையே, இதுக்கென்ன பதில் சொல்றது என்று தெரியாமல் அமைதியாகவே இருந்தான். அப்போது அனிதாவோ, ஆமா, அவளோட மொத்த வாழ்க்கையும் நீ தான் அழிச்ச, உன்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவளை நீ புதக்குழிக்குள்ளேயே குதிக்க வச்சுட்ட, இனி வேற என்ன பண்ண முடியும்? வெட்டும் குத்தும் கொலையுமா இருக்கிறவனை கட்டிக்கிட்டா என்ன ஆகும்னு இப்பதானே புரிஞ்சிருந்திருப்பா. அப்படியா? அப்போ உங்க மகளை உங்க கூடயே அழைச்சிட்டு போய் வேற வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க. என் மகனை நானே வளர்த்துக்கிறேன், அவனை எப்படி தனியா வளர்க்கணுமோ அப்படியே நான் வளர்த்துக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் நடக்கிற மாதிரி இருந்தா நாங்க எப்பவோ நடத்தி வச்சிருப்போமே சார். அந்த பைத்தியக்காரி தான் உங்க மேல பைத்தியமா இருக்காளே, அதான் எங்ககிட்ட சொல்லாம ராத்திரியோட ராத்திரியா பஸ் ஏறி உங்களை பார்க்க வந்து இப்படி படுத்து கிடக்குறாளே சார். இதுக்கு மேல அவ எங்க பேச்சை எப்படி கேட்பா சொல்லுங்க? என்னது சாரா? நான் உங்களுக்கு இன்னும் சாருங்கிற நிலைமையில தான் இருக்கேன். வாசு, முடிவெடுத்து உங்க தங்கச்சி கிட்ட கேட்டுட்டு கூட்டிட்டு போயிருங்க. அவகிட்ட கேட்டாலும் என்ன சார் பதில் சொல்லுவா? அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும் அவ என்ன சொல்லுவான்னு. நாங்க கிளம்புறோம் சார். நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு புள்ளையாச்சு, என்னால முடிஞ்சதை நாங்க செஞ்சிட்டோம். மா நீ வாமா போயிடலாம். நீ வேணும்னா போடா, நான் என் மகளையும் பேரனையும் இங்கிருந்து பாத்துக்கிறேன். அவ வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அங்கேயே இருந்து விட்டார் அனிதா. நேற்று அவளை பார்த்தது இன்னும் அவள் அருகில் கூட அவன் போகவில்லை. அகல்விழியோ நெடுநேரம் அவனை தேடினாள். திவாவிடமும் தனுஷிடமும் கூட கேட்டுவிட்டாள். அவர்களோ பதிலே சொல்லாமல் இருக்கும் பொழுது புரிந்து கொண்டாள் அவள். அதனால் அமைதியாகவே தன்னுடைய மகனை பார்க்க வேண்டும் என்று எழுந்தாள். அவளால் முடியவே இல்லை. உடனே அவளை வீல் சேரில் தூக்கி வைத்து அங்கே அழைத்து செல்லவுமே அவன் அங்கிருந்து வெளியே வரவுமே சரியாகவே இருந்தது. அங்கு இருவரது பார்வையும் முட்டிக்கொள்ள அவளை பார்த்தவன் எந்த உணர்வையும் காட்டாமல் அவளை கடந்து சென்று விட்டான். அகல்விழியோ சட்டென்று அவனது கையை பிடித்து கொண்டாள். அதையோ ஜெய் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கிருப்பவர்களின் முன்பு எந்த டிராமாவையும் ஏற்படுத்த முனையாமல் அவளது கையை தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டான். நாம் மிகவும் நேசிக்கும் ஒருத்தரின் உதாசீனமும் நிராகரிப்பும் போன்று நம்மை கொல்லும் ஆயுதம் வேறெதுவும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த நரக வேதனையை தினம் தினம் ஜெய் அகல்விழிக்கு கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு மாதம் முடிந்து அன்று டிஸ்சார்ஜ் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு போக வேண்டும். எல்லாமே தயாராகி குழந்தையோடு அமர்ந்திருந்தவளின் முன்பாக ஜெய் வந்து நின்றான். அவனது முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். அவன் வந்ததுமே அருகிலிருந்த அனிதா வெளியே சென்று விட்டார்.
அவளின் முன்பாக ஒரு டாக்குமெண்டை நீட்டினான். இதுல கையெழுத்து போட்டா நீ என் கூடையும் என் மகன் கூடையும் வரலாம், இல்லையா உன் அம்மாவோட இப்பவே போயிரு, நான் என் மகனோட போறேன். இப்பத்துல இருந்து மொத்தமா உனக்கும் எனக்குமான உறவை முறிச்சு நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போகலாம். யாரை வேணும்னாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி கையெழுத்தும் போட்டு தரேன். உனக்கும் எனக்கும் என் மகனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு எழுதி தந்துரு. இது இது என்ன டாக்குமெண்ட்? என் மகனை என் இஷ்டப்படி வளர்த்து தரதுக்கான பாண்ட் பேப்பர்ஸ். ஏன் நான் அவனோட அம்மா தானே? அதனால தான் இந்த கையெழுத்து வாங்குறேன். இல்லைனா எப்போவோ என் மகனை தூக்கிட்டு போயிருப்பேன். அவனை மீண்டும் ஏறிட்டு பார்த்தாள் அகல்விழி. அவனோ, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, அதை தெளிவாக எழுதியிருக்கேன். என் மகனை பார்த்துக்கக்கூடிய அம்மா தான் நீ. அவன் வளர்ந்ததும் உன்னை போன்னு சொன்னா நீ போயிருக்கணும். எங்க தேவை முடிகிற வரைக்கும் தான் இருக்கணும். அப்புறம் விரட்டி விட்டுருவோம். அந்த ஒரு வார்த்தையில் பலமாக மனதில் அடி வாங்கியவள் உடனே அந்த பேப்பர்ஸை வாங்கி எங்க எங்க கையெழுத்து போடணும் என்று கேட்டவாறே குனிந்தவளின் கண்ணீர் துளிகள் அந்த பேப்பர்களில் விழுந்து தெரித்தது. அதை பார்த்தவனோ தனது நெஞ்சில் கை வைத்து தட்டிக்கொண்டே, எழுத்துக்கள் நனையுது என்று கோபத்தில் உருமினான். உடனே தன்னுடைய கண்களையும் கண்ணீரையும் இடது கையால் துடைத்தவாறே வேக வேகமாக கையெழுத்து போட்டுவிட்டு என்னவென்று கூட அவனிடம் கேட்கவில்லை. தனது கண்களை மூடியவாறே மகனை நெஞ்சில் சாய்த்து கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டாள். அவளது மனசாட்சியே அவளை இடித்தது. இப்படி ஒரு அழகான காதல் வாழ்க்கையை எவனோ சொன்னான் என்று அவனை நம்பாது நீ செய்த காரியம் பெரிது, அதற்கு மன்னிப்பே கிடையாது. அவனிடத்தில் செய்த செயலுக்காக வருந்தினாலும் தண்டனை உண்டல்லவா, அனுபவி என்று உரைத்தது தன் மனசாட்சியே. அவனது இந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு வேதனையை அனுபவிக்கிறேன் என்று அதற்கும் தயாராகி போயிருந்தாள் அவள். அவள் கையெழுத்து போட்ட அடுத்த நிமிடமே அவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல வண்டி வந்திருந்தது. அவள் மகனை தன்னுடைய நெஞ்சில் தாங்கிக் கொள்ள அவளை தன்னுடைய கைகளில் தூக்கி தாங்கியவாறே வெளியே வந்தவன் அந்த பெரிய காரில் பத்திரமாக அவளை அமர வைத்தான். இவன் தன் குழந்தைக்காகவா இவ்வளவையும் செய்கிறான் என்று அவனது முகத்தையே பார்த்தாள். என் மகனை ஒழுங்கா பிடிடி, அதுக்காகத்தான் உன்னை தூக்கிட்டு வந்திருக்கேன், அவன் எனக்கு ரொம்ப முக்கியம் என்று விட்டு முன்னாடி போய் அமர்ந்து கொண்டான். அங்கே நின்றிருந்த அனிதாவை பார்த்தவனோ, திவா, இவங்கள பெங்களூர் பஸ்ல ஏத்தி விட்டுட்டு வா, அவங்க அவங்க மகனை போய் பார்த்துக்கட்டும், நான் என் மகனை பார்த்துக்குவேன் என்றவனோ கிளம்பி விட்டான். அவ்வளவுதான். அனிதா கோபத்தில் மகளைத்தான் முறைத்து பார்த்தார். இவளால தான் இந்த ரவுடி பையன் என்ன மதிக்க மாட்டேங்கிறான் என்று தோளில் தன்னுடைய முகத்தை இடித்து கொண்டு திவா காரில் போய் ஏறி அமர்ந்தார். இங்கே வீடு வந்து இறங்கியவன் ஹாஸ்பிட்டலில் செய்தது போன்றே அவளை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தவன் அவளுக்கென்று தனியாக ஏற்பாடு செய்திருந்த அறைக்குள் நுழைந்து அவளை படுக்க வைத்தான். உடனே அகல்விழியோ, எதுக்கு இந்த ரூம்?
ஏன் உனக்கெல்லாம் அதுல என்ன பிரச்சனை? என் மகனுக்காக இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைமைக்கு தக்க இந்த ரூமை செட் பண்ணியிருக்கேன். அவனோட உடலுக்கு ஹீட் தேவைனால இந்த ஏற்பாடு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, என் அறையில இனி எவளுக்கும் எந்த துரோகிக்கும் இடம் இல்லை. அதுவும் முக்கிய காரணம். உடனே கையெடுத்து கும்பிட்டவள், போதும் போதும், நான் ஏன் உயிரோட மீண்டு வந்தேன்னு தினம் தினம் யோசிச்சு சாக வைக்காத. நீயும் வார்த்தைகளால என்னை உயிரோட கொன்னுட்டு இருக்காத. இல்லைனா இப்பவே என்னை கொன்னு போட்டுரு. என் மகனை நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு என்று கண் கலங்கியவளை முறைத்து பார்த்தவன் அங்கிருந்து கோபத்திலேயே வெளியே வந்துவிட்டான். தன்னுடைய கோபத்தை அவள் மேல் காண்பிக்கவும் முடியாமல் அதை கட்டுப்படுத்தவும் முடியாமல் தன்னுடைய அறைக்குள் வந்து சுவரினை குத்தி கொண்டிருந்தான் அவன். இரவு நேரமாகியும் இருவருமே மறுபடியும் பார்த்து கொள்ளவில்லை. மனைவியையும் மகளையும் பார்க்க வேலைக்காரர்கள் தனித்தனியாக வைத்திருந்தான். தனுஷிற்கோ ரொம்பவே சந்தோஷம். ஜெய்யின் மகனும் மனைவியும் இங்கே வந்தது அவனுக்கு மிகவே மகிழ்ச்சி. அதனால் அந்த சந்தோஷத்தில் வெளியே ஆட்களோடு பேசிக் கொண்டிருக்க திவாகரின் கார் உள்ளே நுழைந்தது. அப்பாடா, இந்த மாமியார் கிளவி என்ன பேச்சு பேசுது, நல்ல வேளை ஜெய்பாஸ் அவங்கள ஊருக்கே அனுப்பி வச்சுட்டாங்க என்று சிரித்தவாறே திவாவை பார்த்திருந்தான். அப்போது அவன் கண்களோ விரிந்து அதிர்ச்சியில் திவாவின் பின்பக்கம் பார்க்க அங்கே கனிகாவோ அவனது கார் டிக்கியிலிருந்து கீழே இறங்கிக் கொண்டிருந்தாள். கல்யாண கோலத்தில் அலங்கோலமாக நின்றிருந்தாள் அவள். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.